வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா, எங்கள் போர்ட்டிகோவில் உள்ள செடிகளை தான் பார்ப்போம். பாருங்கள், இந்த போர்ட்டிகோவில் இந்த மரத்தடி நவப்பழ மரம் இருக்குது. அந்த மரத்தடியில் வச்சுருக்கேன். எப்பவும் நிழலாக இருக்கும். இன்டோர் பிளான்ட்டுகள்லாம் அழகு செடிகள்லாம் வச்சுருக்கேன். அதை இப்போ அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் திரும்ப. வாங்க பார்ப்போம். இது கல்வாழை என்ட்ரன்ஸில் இருக்குது. முன்னாடி படி ஏறினோடனே முன்னாடி இருக்குது. இது ஸ்பைடர் பிளான்ட்டு பாருங்கள், அழகாக இருக்குது. முன்னாடி வரவேற்கிறதுக்கு அழகாக இருக்குது. அடுத்தது கலேடியம், இலை அழகுக்காகவே இந்த செடியை வளர்க்கலாம். பாருங்கள், அதில் செவந்தி பூ கட்டிங்ஸ் வச்சுருக்கேன் தழுக்கிறதுக்காக. அடுத்து அஸ்பராகஸ் புல், அழகு புல். இது தண்ணீர் விட்டாங்க கிழங்குன்னு சொல்லுவாங்க. அதை கஷாயம் போட்டு குடிக்கலாம், சூப் வச்சு குடிக்கலாம் இந்த கிழங்கை. அது அழகுக்காகவும் வளர்க்கலாம். பாருங்கள், இது அழகாக வளர்த்துருக்கேன். இன்டோர் பிளான்ட்டு அஸ்பராகஸ் அழகு புல். அடுத்ததாக செவ்வந்தி கட்டிங் வச்சுருக்கேன். இது ஒரு கலடியும் வாடிருச்சு. திரும்ப எடுத்து வச்சதுனால கொஞ்சம் வாடி இருக்குது. இன்னும் 2 நாளில் தேரும்னு நினைக்கேன். இது ஒயிட்டு நித்திய கல்யாணி, அதுவும் அப்படி தான் வாடிருச்சு. திரும்ப டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதுனால வாடிடுச்சு. இன்னும் 2 நாள் ஆகும் தேர்றதுக்கு. இங்கே ஒரு அஸ்பராகஸ், இங்கே ஒரு கலடியம், இதில் செவ்வந்தி வச்சுருக்கேன். அடுத்தது தொட்டாச்சினி பாருங்கள், கிளாடியம் ஒரு 3 இடத்துல வச்சுருக்கேன். அழகாக இருக்குது. Red rose colour, sandal colour mixed caladium அழகாக இருக்குது. இது வந்து பேபி சன்ரோஸ் அப்படி தொங்க விட்ருக்கேன் ஹேங்கிங் பிளான்ட்டாக. ஒரு பழைய ஹேண்ட்பேக்கை யூஸ் பண்ணியிருக்கேன், மரத்தில் தொங்க விட்ருக்கேன். இது ஒரு ரோஸ் கலராக பூக்கக்கூடிய பேபி சன்ரோஸ். அடுத்து இது தொட்டாச்சி நீங்கி ஒரு 4-5 தடவை வச்சுட்டேன், வரல. இப்போ தான் தழுத்து வருது. அதில் செம்பருத்தி கட்டிங் வச்சுருக்கேன், ப்ளூ மேரியா வச்சுருக்கேன், இப்போ தான் தழுத்து வருது. இதில் ஒரு செம்பருத்தி கட்டிங் வச்சுருக்கேன், ஒரு 2-3 செம்பருத்தி கட்டிங் வச்சுருக்கேன். அடுத்து ஜாதி மல்லி கட்டிங்ஸ் வச்சுருக்கேன். இது ஒரு குரோட்டன். அடுத்ததாக இங்கே ஒரு குரோட்டன் கட்டிங் போட்டிருக்கேன், ப்ளூ மேரியா இருக்குது. அடுத்து இது போத்தோஸ், கோல்டன் போத்தோஸும் இருக்குது, க்ரீன் போத்தோஸும் இருக்குது. இந்த 2 போத்தோஸும் இந்த 2 தொட்டிலையும் வச்சுருக்கேன். நீள நீளமாக வளர்ந்து கொடி ஓடி இருந்தது, இந்த மழைக்கு அழுகிடுச்சு. இப்போ கொஞ்சம் எடுத்து திரும்ப டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இது ஒரு போத்தோஸ், க்ரீன் கலர் போத்தோஸ் அழகாக இருக்குது. இது ஒரு வச்சுருக்கேன். அடுத்து இங்கே ஒரு கல்வாழை வச்சுருக்கேன். அடுத்து இந்த பாம் ட்ரீ வச்சுருந்தேன், அது கொஞ்சம் காய ஆரம்பிச்சிருச்சு, திரும்ப எடுத்து வச்சுருக்கேன், தழுக்கான்னு பார்ப்போம். அடுத்து ஒரு கேக்டஸ், பன்னி கேக்டஸ், இது ஒரு அழகுக்காக வளர்க்குறது. அடுத்தது ஒரு ஸ்பைடர் பிளான்ட்டு, இது ஒரு வகை. இங்கே ரெண்டு தொட்டிலையும் ஸ்பைடர் பிளான்ட்டு வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு குரோட்டன் வச்சுருக்கேன். இங்கே கேக்டஸ் இருக்குது, டெசர்ட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த பிளான்ட் இருக்குது. இதில் ஒரு அந்தி மந்தாரம் இருக்குது. அடுத்து இது ஒரு கிழங்கு, அந்த பூ அழகாக இருக்கும், அந்த கிழங்கு வச்சுருக்கேன். இது கிளாடியஸ்ன்னு நினைக்கேன். இப்படி இந்த தொட்டியில் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். போர்ட்டிகோவில் இப்படி சைடில் அப்படி டானா ஷேப்புக்கு வச்சுருக்கேன், அழகாக இருக்குது. இப்படி இன்டோர் பிளான்ட்ஸை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.